அனைவருக்கும் வணக்கம். ரேஷன் அட்டை வைத்திருக்கும் அனைவரும் கவனத்தில் கொள்ளக்கூடிய மிக மிக முக்கியமான அறிவிப்பு ஒன்றை தமிழக அரசு வெளியிட்டுள்ளது. இதை பற்றி விரிவாக தெரிஞ்சுக்கணும்னா இந்த வீடியோவை கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். இந்த வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இந்த வீடியோக்கு ஒரு லைக் பட்டனை ப்ரெஸ் பண்ணிடுங்க. நீங்கள் இது வரைக்கும் அந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே அந்த பெல் சிம்பிளையும் மறக்காமல் கிளிக் பண்ணிக்கோங்க. சரி வாங்க, இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். நியாய விலை கடைகளில் ஆகஸ்ட் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் மாதத்திற்கான துவரம்பருப்பு மற்றும் பாமாயில் ஒதுக்கீட்டினை பெறாத குடும்ப அட்டைதாரர்கள் முழுமையாக பெற்று பயன்பெறும் வகையில் பொதுமக்களின் நன்மையினை கருத்தில் கொண்டு துவரம்பருப்பு மற்றும் பாமாயில் பாக்கெட்டுகளை வரும் செப்டம்பர் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஐந்தாம் தேதி வரை பெற்றுக்கொள்ளலாம் என அறிவிக்கப்பட்டுள்ளது. இது தொடர்பாக வெளியிடப்பட்டுள்ள அறிக்கையில், உணவுப் பொருள் வழங்கல் மற்றும் நுகர் நுகர்வோர் பாதுகாப்பு துறையின் கட்டுப்பாட்டில் இருக்கும் அனைத்து நியாய விலை கடைகளிலும் ஆகஸ்ட் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் மாதத்திற்கான துவரம்பருப்பு மற்றும் பாமாயில் ஒதுக்கீட்டினை பெறாத குடும்ப அட்டைதாரர்கள் முழுமையாக பெற்று பயன்பெறும் வகையில் பொதுமக்களின் நன்மையினை கருத்தில் கொண்டு துவரம்பருப்பு மற்றும் பாமாயில் பாக்கெட்டுகளை நாளை வரையில் பெற்றுக்கொள்ளலாம் என தெரிவிக்கப்பட்டும் உள்ளது.